இணைச்சட்ட புத்தகம் 11:27-28 வாசிக்கிறோம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளை நீங்கள் கடைபிடித்தால் ஆசியும், வேற்று தெய்வங்களை பின்பற்றினால் சாபமும் உண்டாகும் என்கிறார் ஆண்டவர். கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்தவர்கள் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு, மோய்சன், ஆரோன், யோசுவா, நீதித்தலைவர்கள், இறைவாக்கினர்கள் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவர்கள் அனைவரும் கடவுளின் ஆசியை கண்டடைந்தவர்கள். அன்புக்குரியவர்களை, இதைத்தான் முதல் வாசகத்தில் வாசிக்க கேட்கிறோம். நீங்கள் கடவுளுடைய கட்டளைக்கு செவிசாய்த்திருந்தால் நிறை வாழ்வை ஆற்றைப் போலவும் வெற்றி கடல் அலை போலவும் உங்களுடைய வழிமரபினர் மணலைப் போலவும் வழித்தோன்றல்கள் கதிர்மணிகள் போலவும் இருந்திருப்பார்கள் என்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நிறை வாழ்வை பெற்றுக்கொள்ளவும் வெற்றியை கண்டுகொள்ளவும் வழிமரபினரும் வழித்தோன்றல்களும் இறைவனுடைய ஆசீர்வாதமாக அமைய கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்போம். தன்னை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்வோம். கடவுளை அன்பு செய்வோம். ஆமென்.